வணக்கம் மக்களே, குண்டடம் மாட்டு சந்தையில் நாட்டு மாடுகள் வீடியோத்தை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நாட்டு மாடுகளாக வந்துருந்துச்சு. இதோட விலை நிலவரம் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். போன வாரம் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் விலை நிலவரம் என்னன்னு கேட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார் ஒருத்தர். அவருக்காகவே இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். அருமையான கண்ணுக்குட்டி 3 இருக்குது.
அண்ணா ரேட் எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? 37ங்களா? எத்தனை மாதத்துக்கு கண்ணுங்கண்ணா அது?
இது வந்து ஒரு 6 மாதம்
6 மாதம் இருக்குங்களா? 37.
37.
கொஞ்சம் அனுசரித்து தரலாங்களா? அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
97 51 51 24 56 58.
97 51 24 56 58ங்களா?
இந்த ரெண்டு கன்று சேர்ந்து 27,000 ரூபா. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. 27,000 ரூபா.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இங்கே ரெண்டு மாடு வாங்கி கட்டியிருக்கிறாங்க. இதை எவ்வளோக்கு வாங்கினேன்னு கேட்டு பார்க்கலாம்.
ரெண்டுமே உங்களுதா?
ஆமாங்கண்ணா.
இந்த வீடியோவில் வந்து ஆடியோ சரியாக கேட்கலிங்க, அதனால் நான் ரெக்கார்டு பண்ணி சொல்கிறேன். இந்த ரெண்டு ஜோடியும் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபா சொல்லிக்கிறாங்க. இவங்க 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 2 ஜோடி வீட்டில் வச்சுருக்காங்களாமா. பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறான். இன்றைக்கி சனிக்கிழமை லீவு அப்படிங்கிறங்காட்டி சந்தைக்கு வந்திருக்கிறான். அருமையான ஜோடியாக இருக்குது. இந்த ரெண்டு கன்றும் பார்த்தீங்கன்னா 11 மாதம் ஆச்சுங்களாமா. விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 37,000 சொல்கிறாங்க. இவங்களோட மொபைல் நம்பர் வந்து தெரில, அதனால் நம்ம வந்து வீடியோவில் போடலை. 37,000 விலை. இந்த ஜோடி பாருங்க, சூப்பராக இருக்குது. வாங்கி கட்டியிருக்கிறாங்களா இல்லை விற்கிறக்கா என்னன்னு கரெக்டாக தெரியல. இதோட உரிமையாளர் வந்து மாட்டு பக்கத்தில் இல்லை, அதனால் வந்து விலை கேட்க முடியல. பார்க்குறக்கே அவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்க. குண்டடம் சந்தையில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு இப்பெல்லாம்.
எவ்வளோக்குண்ணா வாங்குச்சு?
ஓ, அவளுக்கு அவரு கேளுங்க. அவங்க பணம் பண்ணும்போது கேளுங்க. நான் இப்போ வாங்கி கட்டுறாளுங்க.
அண்ணா, ரேட் எவ்வளோண்ணா?
60,000.
60,000ங்களா? எத்தனை வருஷம்ண்ணா ஆச்சு?
இது எப்படி ஒரு 2 வருஷம் இருக்கு.
2 வருஷம் இருக்குங்களா?
ஆந்திரா.
அண்ணா, இது என்ன வகை மாடுண்ணா? சரிங்க.
ஆந்திரா மாடு இன்னைக்கு வந்து கொண்டு வருது. விலை வந்து 70 ரூபா விற்குது ரெண்டு மாட்டுக்கு.
இந்த ரெண்டும் சேர்த்து 70.
ரெண்டு சேர்த்துக்கு 70 ரூபா.
சரிண்ணா.
இது வந்து நாலு சேர்த்துக்கு 25 ரூபா ஒன்றுக்கு.
நாலு சேர்த்தி ஒன்று 25ங்களா?
ஒன்றுக்கு 25 ரூபா.
சரி, ரைட்டு.
ஆமாம்.
எல்லாம் எத்தனை வருஷத்து மாடு?
ஏனையா?
எத்தனை வருஷத்து மாடு?
இது வந்து 2 வருஷம், இது வந்து ஒரு வருஷம்.
அதெல்லாம் ஒரு வருஷமா?
ஆமாம், இது வந்து 2 வருஷம், அது வந்து ஒரு வருஷம்.
மாடு வேணுன்னா உங்களை ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாமா?
ஓ, போட்டு கேட்டு போனால் கூப்பிட்டு கேட்டோன்னா பண்ணிருக்கு. பொள்ளாச்சியில் வந்து இருக்குது.
பொள்ளாச்சிலையும் சரி,
பொள்ளாச்சியில் இருக்குது. இந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டுனா கிடைக்கும்.
அங்கேயே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
96 05 05 25 1006 1006.
96 05 25 1006. நீங்கள் வந்து எங்கேருந்து வர்றீங்க?
என்னய்யா?
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நம்ம வந்து பொள்ளாச்சியில்.
பொள்ளாச்சி.
இதெல்லாம் ஆந்திரா மாடுகளாமாங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணி பேசிக்கங்க. இவர் வந்து ரெகுலர் வியாபாரி தான். பொள்ளாச்சி சந்தையில் வந்து அதிகமாக இருப்பாராமா. உங்களுக்கு மாடுகள் தேவைப்படுது அப்படின்னா அவரை கான்டாக்ட் பண்ணி மாடுகள் வாங்கிக்கலாம்.
வழக்கம் போல் எருமைக்கன்றுகளை நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. இதோட விலை நிலவரம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது எவ்வளோண்ணா ரேட்டு?
இது இதான்.
ஆ.
அது 32 ரூபா சொல்லுது.
32ங்களா? எவ்வளோ, எத்தனை வருஷம் ஆச்சு அதுக்கு?
எல்லா கன்றும் அதே மாதிரி தான். இந்த பெரிய கன்று 27 ரூபா சொல்கிறேன்.
27ங்களா? சரி, ரைட்டு.
இந்த சின்ன கன்று 15,000 சொல்லுது.
15.
இது 17 சொல்கிறேன்.
17ங்களா? ரைட்.